ஐயோ ஐயோ வேண்டாண்ணா அண்ணா,
கொடியவன், ஏமா தடுக்கிற? ஏன் தடுக்கிற?
பாருங்க அண்ணா, ஒரு பெண்ணா
தடுக்காத
Silence silence
பிறந்தவளுக்கு திருமணம் முடிந்து விட்டது என்றா சாகு வரை எனக்கு அவர்தான் அண்ணா உயிர், உடல், மூச்சு, பேச்சு அத்தனையும். கல்லானால கணவன், புல்லானால புருஷன், கணவனே கண் கண்ட தெய்வம் என்று பெண்கள் உரைப்பார்களே அண்ணா. கணவன் குடிகாரனாக இருந்தா கூட அவள் பூவோடு பொட்டோடு பூசு மஞ்சளோடு கட்டிய மாங்கல்லி பாக்கியத்தோடு தீர்க்க சுமங்கல்லியா வாழ வேண்டும் என்று நினைப்பார்கள் அண்ணா. தங்கை மீது உள்ள பாசத்தால் நீ அவரை அடிக்கின்றாயே அண்ணா, வேண்டாம் அண்ணா, வேண்டாம்.
silence silence silence. அது கொஞ்சம் அமைதி ஐயா
தங்கச்சி.
தங்கை மீது உள்ள பாசத்தால் நீ துடிக்கின்றாய்.
உண்மை.
ஆனா ஆயிரம் தான் இருந்தாலும் எனக்கு தாலி கட்டிய கணவர் அண்ணா. தாய் வீட்டு உறவு என்பது தொப்புள் கொடி உறவு அண்ணா, ஆனா கணவனுடைய உறவு என்பது தாலி கொடி உறவு அண்ணா. ஒரு பெண்ணாக பிறந்தவள் பிறந்து வளர்ந்து தாயோடு தந்தையோடு அண்ணனோடு தம்பியோடு அக்கா தங்கை சொந்த பந்தம் அனைவரோடு வாழ்கிறாள்.
ராஜா, கொஞ்ச நேரம் அமைதி
ஆனா அந்த பெண்ணு திருமணம் முடிந்து விட்டா தாயை மறந்து தந்தையை மறந்து அண்ணன் தம்பி அக்கா தங்கை சொந்த பந்தம் அத்தனையும் மறந்து பிறந்த வீட்டை விட்டு விட்டு புகுந்த வீட்டில் எப்பொழுது காலடி எடுத்து வைக்கின்றாளோ அப்பொழுது தாய் தந்தை அண்ணன் தம்பி அத்தனை உறவு கொடுப்பது யார் தெரியுமா அண்ணா? கணவர் தானே அண்ணா. இந்த குறைகளை அத்தனையும் தீர்த்து வைக்கக்கூடிய தெய்வமே கணவர் தான் அண்ணா. எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து எங்கேயோ வாழ்ந்து கொண்டிருக்கின்று, ஆனா இருந்தாலும் மூன்று முடிச்சு பெண்கள் கழுத்தில் தாலி என்ற ஒரு வேலி கயிறை கட்டுகிறார்கள். அது பெண்களுக்கு வேலி மட்டும் இல்லை அண்ணா. ஒரு பெண்ணாக பிறந்தவள் காலமெல்லாம் இப்படிதான் வாழ வேண்டும், பத்தினியா வாழ வேண்டும், உத்தமையா வாழ வேண்டும் என்று எடுத்து காட்டுக்காக தான் கணவனே கண் கண்ட தெய்வம். காலமெல்லாம் கணவனோடு தான் வாழ வேண்டும் என்று என் கழுத்தில் மாங்கல்யத்தை கட்டி என் தெய்வம்
சைலன்ஸ். டி கொஞ்ச நேரம் பேசாதீங்க ராஜா, ரெண்டு நிமிஷம்
அண்ணா. என் கணவர் மீது தவறு இருக்கிறது அண்ணா.
சொல்றேன்.
பணம் இருந்தால் போதும், அழகு இருந்தால் போதும், பணத்தை வைத்து எதை வேண்டுமான சாதித்து விடலாம், அழகு இருந்தால் போதும், நம்மளை ஏழை என்று கேவலமாக பேசினார் அண்ணா. ஆனா வாசனை என்பது சில நிமிடம் வரை, வறுமை என்பது சில காலம் வரை, அழகு என்பது வயது உள்ளவரை. அண்ணா, இவர் எப்பொழுது என் கற்பை கெடுக்க துணிந்தாரோ, வேண்டாம் வேண்டாம் என்று உரைத்த பொழுது என் கற்பை கெடுத்தாரோ, மணந்தால் இவரைத்தான் மணக்க வேண்டும் என்று என் அண்ணன் நீங்கள் உரைத்தீர்களோ, இவர் எப்பொழுது என் கழுத்தில் மாலையை மாற்றி மாங்கல்யம் கட்டினாரோ, இந்த பாவினா இவர் மீது பாசத்தை வைத்து விட்டேன் அண்ணா. அக்கா, நாங்க ஏழைதான், எங்க கிட்ட பணம் இல்லை, ஆனா பாசம் இருக்குதுங்க. ஆணாக பிறந்தவர் எங்கு வேண்டுமானாலும் சென்று வந்து விடலாம். ஆனா பெண்ணாக பிறந்தவள் ஒருவனிடத்தில் கற்பை பறி கொடுத்து விட்டால் அவளை தாசி வேசி விபச்சாரி என்று உரைப்பார்கள். அக்கா,
காவியா, இந்த பாவியை மன்னித்து விடு காவியா. படித்திருக்கிறேன், பண்பறிந்தவன் என்று நினைத்தேன். ஆனால் படிப்பு இழந்து அறிவு இழந்து எனக்கு நல்ல ஒரு பாடத்தை எடுத்துக்காட்டாக விளங்கிவிட்டாய் காவியா, எடுத்துக்காட்டாக விளங்கிவிட்டாய்
எடுத்துருங்க எடுத்துருங்க,
காவியா.
வேண்டாம்.
பணத்தால் எதையும் செய்யலாம், அனைத்தும் சாதித்து விடலாம், இந்த உலகத்தில் அனைத்தும் வாங்கிவிடலாம் என்று நினைத்தேன். ஆனால் பாசத்தையும் அன்பையும் எதாலும் வாங்க முடியாது, அன்பினால் மட்டுமே வாங்க முடியும் என்று எனக்கு எடுத்துக்காட்டாக எடுத்து உரைத்து விட்டாய். இருந்த பொழுதிலும் வேண்டாம் வேண்டாம் என்று மறுத்தாய், உன் கற்பை கிடைத்தேன். இருந்தாலும் ஒரு பெண்ணாக பிறந்தவள் அச்சம் மடம் ஞானம் பயிர்ப்பு என்று சொல்லக்கூடிய நான்கு குணாதிசத்தோடு இருக்க வேண்டும் என்று உரைப்பார்கள். அந்த குணாதிசத்தோடு என்னையே திருமணம் செய்ய வேண்டும் என்று போராடி வாழ்க்கை வெற்றி பெற்றாய். ஆனால் அந்த வெற்றியை கடையளவும் சீர சிறப்போடு வாழ்வதற்கு வழி இல்லாமல் சிறுவதிலே தாய் தந்தை இழந்து அண்ணனுடைய வளர்ப்பில் வளர்ந்தவன். உன் அண்ணன் உன்னை சீரும் சிறப்போடு தான் வளர்த்திருக்கிறார். எனக்கு நல்ல ஒரு படத்தை எடுத்து விட்டு விட்டாய். இருந்தாலும் தாலி கட்டி மனைவிக்கு துரோகம் செய்து என்னை போல் யாரும் வாழாதீர்கள். எத்தனை இன்னல்கள் நேர்ந்த பொழுதிலும் என் மீது இருக்கக்கூடிய அன்பு குறையாமல் வைத்துக் கொண்டிருக்கிறாள். கணவனே கண் கண்ட தெய்வம் என்று மனதிலே மனக்கோட்டை கட்டி வைத்து விட்டாய் காவியா, மனக்கோட்டை கட்டி வைத்து விட்டாய். மனைவி ஓர் மாணிக்கம் என்பது உன்னால் நான் புரிந்து கொண்டேன். மனைவி ஓர் மாணிக்கம், மனைவி ஓர் மாணிக்கம், மனைவி என்பவர் விலைமதிப்பற்ற மாணிக்கம் என்பதை எனக்கு எடுத்து உரைத்து விட்டாய் காவியா, எனக்கு எடுத்து உரைத்து விட்டாய்.
மனைவி ஓர் மாணிக்கம்.
இத பாருங்க, தாசி என்பவள் கை நிறைய பணம் இருந்தால் தா தா என்று உரைப்பாள், இல்லை என்றால் சி சி என்று உரைப்பாள். ஆகையால் தான் அவர்களை தாசி என்று உரைப்பார்கள். எந்த ஒரு ஆணாக பிறந்தாலும் தொட்டு தாலி கட்டிய மனைவிக்கு துரோகம் என்பதே செய்யக்கூடாதுங்க.
ஒரு பெண்ணை ஏமாற்றினால் ஏழு ஏழு பிறவிக்கு பாவம் என்று உரைப்பார்கள். ஒரு பெண்ணை ஏமாற்றினால் அந்த அவர்களுக்கு பெண்ணாகவே பிறக்கும் என்று உரைத்திருக்கிறார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது காலமெல்லாம் ஒருவளை மணந்து கொண்டு வாழ்க்கையை அவளோடு இன்பமோ துன்பமோ கஷ்டமோ நஷ்டமோ அத்தனைய சரி பாதி கொண்டு வாழ்வர்கள் தான் கணவன் மனைவி. இந்த உறவை விட மேலான உறவு என்பது எதுவுமே இல்லைங்க. என்னங்க இப்பொழுதாவது என்னை புரிந்து கொண்டீர்களே,
நான் புரிந்து கொண்டேன், மனம் திறந்து விட்டேன். வரும் காலத்தில் நாம் இருவரும் சீர சிறப்போடு வாழ்க்கையில் வாழ வேண்டும்.
அது போதுங்க. அண்ணா இத பாரு அண்ணா, அவரே மனம் திறந்து விட்டார்.
தங்கச்சி,
என்னங்க நம்மளுடைய பிள்ளைகளை பார்த்தீர்களா?
பிள்ளைகளா?
ஆமாங்க, தேன்மொழி வான்மொழி
நம் குழந்தைகளா?
அம்மா
வாங்கடி இருவரும். இதை பாருங்க, இவர்கள் இருவரும் தான் நம் இருவரும் பெற்றெடுத்த பிள்ளைகள், நம்மளுடைய மகள்கள்.
அப்படியா? மகளே,
இவர்தாம்மா அப்பா. அப்பா அப்பா
தேன்மொழி, வான்மொழி, உங்களை இந்த நிலைக்கு ஆளாக்கி விட்டேன். இந்த பாவியை மன்னித்து விடுங்களம்மா, இந்த பாவியை மன்னித்து விடுங்க. பிரிந்த அனைவரும் ஒன்று சேர்ந்து.
ஐயா ஐயா ஐயா, இளவரசே இளவரசே. ஏண்டா மைக்கு தள்ளிட்டா?
சைலன்ஸ் சைலன்ஸ்.
அப்பா, இத பாருப்பா, இவர்தான் அப்பா என்னுடைய கணவர்.
அம்மா காவியா,
ஏழை என்ற காரணத்திற்காக என வேண்டாம் என்று உரைத்தவர் அப்பா. அயல்நாடு சென்றிருக்கிறேன், எத்தனையோ பெண்களை சந்தித்திருக்கிறேன். உன் கற்பனை கெடுத்து விட்டு உனக்கு பணம் வேண்டும் என்றால் ஆயிரம் ஆயிரமாக கொடுத்து விடுகிறேன், ஆனா மணக்க மாட்டேன் என்று உரைத்தவர் அப்பா. மனம் திருந்தி வந்திருக்கிறார் அப்பா. என்னை மணந்த என் தெய்வத்தை பாரப்பா. ஏப்பா இப்படி அமைதியா இருக்கிறீங்க? வாய் திறந்து பேசுங்கப்பா. இந்த அனாதைக்கு அடைக்கலத்தை கொடுத்து தாய் தந்தை இல்லாத உறவை கொடுத்த தெய்வங்கள் நீங்கள் இருவர். அம்மா ஏமா மௌனமா இருக்கீங்க?
அம்மா காவியா, பிரிந்த குடும்பம் அனைவரும் ஒன்று சேர்ந்துட்டீங்களே, நான் சந்தோஷப்படுவேனா?
அப்பா
அனாதையா இருந்த நாங்க ரெண்டு பேரும், எனக்கு துணையா அவ இருந்தா அவருக்கு துணையா நாங்க இருந்தோமா. அனைவரும் ஒன்றா சேர்ந்துட்டீங்க, நீங்க சந்தோஷமா இருப்பீங்கம்மா. இந்த பாவிகளை விட்டு பிரிஞ்சு போயிட்டா இந்த பாவிக்கு ரெண்டு பேரும் இருந்துட்டா அனாதை படமா கிடப்போமாமா.
அப்பா
எங்களை ஆதரிக்க யாரும் இல்லாம மறுபடியும் அனாதை ஆக்கிட்டு போயிடாதீங்கம்மா.
அப்பா அம்மா
இந்த பாவி இறந்துட்டா எங்களுக்கு வைக்க வேண்டிய கொல்லிய வச்சிடுங்கம்மா, வச்சிடுங்க.
அப்பா, இத பாரப்பா. அழ வேண்டாம் அப்பா, அழ வேண்டாம்.
அப்பா, அண்ணன் கணவர் வந்து விட்டார்கள், நான் சென்று விட மாட்டேன் அப்பா. நாம் இருவரும் அண்ணன் என்னுடைய கணவர், நாம் பெற்றெடுத்த செல்வங்கள் பெறாத விட்டாலும் பிள்ளையாக நினைத்தீர்களே அப்பா. என்ன நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து வாழ வேண்டும் அப்பா. அப்பா, நாங்கள் அரண்மனைக்கே சென்றாலும் காலமெல்லாம் எங்க கூட நீங்க இருவரும் இருக்கணும்பா.
போதுமா? அது போதுமா? எங்க கடைசி காலத்தை அரண்மனையிலேயே தொலைச்சிடறோமா என் குழந்தைங்களா கூட சேர்ந்து.
ஐயா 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 ஐயா, இன்னைக்கு கா காலையில திருமணம் ஐயா.
ஏய் அன்பு, என்னாச்சு?
உன் தங்கச்சிக்கா அந்த தளபதியாருக்கு திருமணம் ஐயா.
என்ன தளபதியார் என்னுடைய குடும்பத்தை கருவறுத்தவன் என்னுடைய தங்களுடைய வாழ்க்கையை கெடுக்கப் போகிறானா?
ஆமா ஐயா. ஐயா ஏழரை ஒன்பது முகூர்த்தம் வச்சிருந்தாங்க, இப்ப மாத்தி ஆறு ஏழரை முகூர்த்தம் வச்சுட்டாங்க ஐயா.
அப்படியா?
ஆமா ஐயா.
புறப்படுங்கள், அனைவருமே செல்ல வேண்டும். என் தங்கை காப்பாற்ற
போலாம் போலாம் போலாம்
தங்கச்சி மழை போலிட்டாமா மழை போலிட்டா எனக்கு கல்யாணம் கல்யாணம் கல்யாணம்.
ஏய் பூவால ஓடி வாடியா,
வாடி வாடி வாடி, மூஞ்சி நல்லா வச்சிருக்கியா?
பூவரச
ஆடு.
புருஷ, ஏய் என்ன உங்க மாப்பிள்ளை மாதிரி வச்சிருக்கோங்க பெரியப்பா, என்ன விஷயம்?
அவனுக்கு கர்மாந்திரம் ஆக போகுது இப்போ.
அட பாவியா, சுப முகூர்த்தம் எங்க அண்ணனுக்கு, சுப முகூர்த்தம் எங்க அண்ணனுக்கு.
அதான் இப்போ அவனை பாடையில தூக்க போறாங்க.
ஏய் அச்சி பல்லக்கல.
இப்ப அதுக்குதான் விளக்கு பிடிச்சி நின்னுக்குது அவங்க அம்மா.
அட பாவியா, குடும்பத்துக்கு விலை கேட்ட வந்துக்கிறடா. இனிமே எங்க அண்ணன் குதுகுலமா இருப்பாரு. ஏய் உக்காரி, ஓடுகள் நாய உக்காரியே.
ஆமா ஆமா,
ஏன்டி என்ன இப்படி எல்லாம் சித்திரவதை செய்யறீங்க?
சித்திரவதைய உன்ன கொடுமை பண்ணுவேன். ஏன்னா நாட்டு எழுதி வாங்கிட்டேன் அவங்க அண்ணங்கிட்ட, இவ்வளவு கையெழுத்து போடணுமே, அதனால எங்க அண்ணன் கட்டி வைக்கிறேன்.
வலிக்கு வலிக்கு வச்சுன்னு வர்றாப்ப. ஆமா ஆமா, அதானே. ஆ ஏய்,
ஏ உட்காரு.
கையெழுத்து அவ போடல, அவ தலையை வச்சு மாத்தி.
சோறு கீறு போடுறானான்னு தெரியல, முன்ன வந்து உக்காந்துக்கிறான் போரு, சப்பளம் போட்டு.
மந்திரம் மந்திரம் சொல்லுப்பா.
ஏய் சீக்கிரம் மந்திரம் போடுறா.
ஏ மழை போட உட்காரு வைடா.
ஏய் மந்திரம் ஓது, மந்திரம் ஓது.
ஆ சுக்லாம் பரத விஷ்ணு சசிவர்ணம் ரதுர்பதம் சமர்ப்பயாமே.
கடிமலை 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 கடிமலை.
மாங்கல்யம் தந்துனானே மக தேவி. ஏய் உங்க அம்மால மாட்டு ஏந்திரு, மத்த ஏந்திரா.
ஏய், எங்கள் குடும்பத்தை கருவறுத்து மட்டுமல்லாமல்
ஏய் வாடிங்க வாடி.
சேகரு
என்னுடைய தங்களுடைய வாழ்க்கையை கெடுக்க முற்பட்டு வந்து விட்டாயா?
ஏய் ஏறா இந்த வழுக, ஏறா வழுக பாத்தியா?
வழுக்கு இல்ல இல்ல, கல்யாணத்துக்கு வழுகு அர்த்தம்.
ஏ மாப்பிள்ளை பாருங்க.
வழுக பாடுறான்.
எங்கடா வழுகு எடுத்துட்டு வர்றான்
ஏய் ஏந்துடுறா
ஏ மாப்பிள்ளை பா.
கல்யாணத்துக்கு வழுகு.
ஏந்துடுறா, எங்கடா மாப்பிள?
ஏய், இத்தனைக்கும் காரணம் நீ உயிராக கூடாது.
போடு.
ஒரே
போடா போடா.
அண்ணா, உன் வார்த்தை கேட்டு நான் செய்யாத வேலையெல்லாம் செய்து
ஏண்டி செய்த? ஏண்டி செய்த?
நீ எல்லாத்தையும் செய்ய முடியும் வாடி.
அண்ணா, நல்ல நேரத்துல வந்தீங்க. இல்ல இன்னும் அந்த பாவி என் கழுத்துல தாலி கட்டியிருப்பான். இவளை விடாதீங்கண்ணா.
புள்ளி அலங்காரியா எரிமணம் ஒண்ணு அப்படியா?
ஏய், யார பார்த்து? அவ யார் தெரியுமா?
என்ன இந்த ஆள் இப்படி குத்துறான்?
வருங்கால மனைவி மூலி அலங்காரியா?
யாருங்க? ஏய், எங்க அண்ணன் பொண்டாட்டியாவா?
யாரு மூலி அலங்காரி? ஏய், யாரு நம்மளாட்டி?
ஒரு நேரம்
அண்ணா, அது மட்டும் கிடையாது, அரண்மனை நான் மட்டும் தான் இருக்கேன்.
என்ன
நம்முடைய அப்பா அம்மாவை இந்த பாவி கொலை செய்ய செயல்
என்ன உன் மீது வைத்த தாய் தந்தைகளை இறக்கி
இறந்து விட்டார்கள் அண்ணா.
போடு, இவளை விடாத, போடு மச்சான், போடியா.
அண்ணா, முகமுடியாக வந்தது யார் தெரியுமா?
யாரு?
அந்த தளபதி யார் தான் அண்ணா.
அப்படி என்றால் திசை மாற்றி விட்டான்.
ஆமாண்ணா.
தனக்கு
போடி போடி.
அண்ணி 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 அண்ணி.
மலர்விழி, இத பாரம்மா, கலங்க வேண்டாம். பிரிந்தவர்கள் அனைவருமாக ஒன்று சேர்ந்து விட்டோம். அண்ணா,
என்னம்மா
மலர்விழி எதற்காக உன்னை வந்து கட்டிப்பிடித்தார்?
மலர்விழிதானே உனக்கு சீர்வரிசை கொண்டு வரும் நேரத்திலே நாங்கள் இருவரும் சந்தித்தோம்.
ஆமா, அப்படியா?
அந்த கருத்த முக்குமுடியால் இவளுக்கு ஆபத்து, நான் தான் வந்து காப்பாற்றினேன்.
ஆமாம் அண்ணி, தளபதி என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று என்னை பலாத்காரம் பண்ணார். அந்த நேரத்தில் இவர் தான் வந்து என்னை காப்பாற்றினார்.
நான் தான் வந்து காப்பாத்தணுமா?
அப்படி என்றால்
ஆகினால் என் உயிரை காப்பாற்றிய இவரையே நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று மனதில் நான் ஆசை வளர்த்து விட்டேன்.
ஓஹோ, அப்படியா?
நானும் இவரும் உயிருக்கு உயிராக காதலித்து வருகிறோம்.
என்னங்க பார்த்தாயா?
காவியா, உன்னுடைய ஆசைதான் நான் கெடுத்து விட்டேன். இருந்தாலும் இந்த நேரத்தில் ஏழை பணக்காரன் வித்தியாசம் பாராமல் வாழ வேண்டுமானால் இந்த ஏழைக்கும் இந்த பணக்காரிக்கும் இருவருக்கும் திருமணம். ஏனென்றால் பணத்தால் அனைத்தும் சாதிக்க முடியாது, குணத்தால் தான் சாதிக்க முடியும். இப்பொழுதே மாலையை மாற்றி முழு மனதோடு இவர்களுக்கு திருமணம் செய்யலாம்.
மச்சான் கெட்டி மேல கெட்டி மேல கெட்டி மேல
அண்ணா, இத பாருங்க, நானும் என் கணவரும் சந்தோஷமா இருக்கிறோம், நீயும் மலர்விழி சந்தோஷமா இருக்க.
ம், ஆகட்டுமா? சரி, புறப்படுங்க புறப்படுங்க.
புறப்படுங்க.
கை தொட்டாடும் பூவின் மீது கால் தொட்டாட விடுமோ, கண் பட்டாலே போதும் எந்த என்னை பார்க்க வருமோ. கை தொட்டாடும் பூவின் மீது கால் தொட்டாட விடுமோ, கண் பட்டாலே போதும் எந்த என்னை பார்க்க வருமோ. கண்ணில் ஆடும் மாங்கனி கையில் ஆடுமோ,
கண்ணில் ஆடும் மாங்கனி கையில் ஆடுமோ,
கண்ணில் ஆடும் மாங்கனி கையில் ஆடுமோ. தராததும் தள்ளாததும் கண்ணில வழங்கிடுவோம். தங்கச்சிலை எங்கள் குலதேவி உந்தன் வேண்டும் என வந்தேன் மலர் தூவி.
பிரிகுலே, இதுகாரம் எங்களுடைய ஆரணி ரோஜா நாடகம் என்று தான் நடத்திய நாடகம் மனைவியே ஒரு மாணிக்கம். ஏன்னா தாய்மார்களுக்கு சிறப்பு ஒரு உயர்வு நிலை காட்டக்கூடியது தான் அந்த கதை. இந்த இதனுடைய முறை கருத்தே அதுதான். ஏழ்மையாக இருந்தாலும் பெண்ணு வந்து நல்ல உயர்ந்த பாசத்தோடு இருக்குங்க. ஒரு மனைவி என்றது பெத்த தாய்க்கு அப்புறம் அவங்க தான் எல்லாமே என்று எடுத்துக்காட்டுக்கு தான் அந்த நாடகம். இந்த இதுகாரம் எங்களுக்கு வாய்ப்பினை வழங்கி மிக சிறந்த முறையில் நாடகத்தை கண்டு ரசித்த அத்தனை உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி.